உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வருகின்ற அந்த முத்தான மூன்று பலன்கள் என்ன பலன்கள், அது என்ன முத்தான மூன்று கிரக பயிற்சி? முதலாவதாக சுக்கிர பகவான் மிதுனத்தில் இருந்தவர் கடகத்திற்கு எழுந்தருளுகிறார். கடகம் என்பது சந்திரனுடைய வீடு. சந்திரனுடைய வீட்டில் சுக்கிரன் சேரும் பொழுது சுக்கிரனும் சந்திரனுமாக இணைந்து இந்த பூமிக்கு நிறைய நன்மைகளை செய்ய போகிறார்கள். பாயிண்ட் நம்பர் ஒன்னே தான். அடுத்ததாக சிம்மத்திலே சூரிய பகவான் ஆட்சி செய்ய போகிறார். சிம்மத்திற்கு சூரியன், சூரிய பகவான் ஆட்சி செய்கிறார். சூரியனோடு சேர்ந்த புத பகவான் புதாதித்ய யோகம் பெறுகிறார். புதாதித்ய யோகம். சோ அடுத்ததாக மூன்றாம் இடத்திலே கன்னியில் செவ்வாய் பகவான் வருகிறார். இந்த செவ்வாய் தருகின்ற அற்புத பலன்கள். சோ இந்த மூன்று கிரக பயிற்சிகளும் சுக்கிரன், சூரியன், செவ்வாய். இந்த கார்னர்ல மீனத்துல சனி பகவான், அதுக்கு கீழே ராகு, இந்த பக்கம் மிதுனத்துல குரு, அதுக்கு கீழே சுக்கிரன் கடகத்துல, அதுக்கு கீழே சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில செவ்வாய், ஒரு பரல் மாதிரி அமைந்திருக்கிறது. இப்படி அமைந்திருப்பதால் இந்த குவாட்ரண்ட சனியும் இந்த குவாட்ரண்ட குருவும் இந்த குவாட்ரண்ட செவ்வாயும் பார்த்துக் கொள்கிறார்கள். மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. யாருக்கெல்லாம் வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கப் போகிறது, தனலாபங்கள் கிடைக்கப் போகிறது, நிறைய விஷயங்களை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கும்பராசிக்காரர்களுடைய பலன்கள் என்றாலே மனது குதூகூலமாகி விடுகிறது. காரணம் என்னவென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலே ராகு. இந்த ராகு ராசியில் இருக்கும் பொழுது டிஸ்ட்ராக்ஷன், போகாதிபதி என்று பெயர் நண்பர்களே. ரா ராகுவுக்கு இன்னொரு பெயர் என்னன்னா போகாதிபதி. உலகத்துல எது எதெல்லாம் வந்து அன்னெசரியான விஷயங்களோ அது எல்லாத்தையும் பண்ற ஒரு ஆள்னா அது இவர் தான் போகாதிபதி. ஆக மொத்தம் நீங்க வேலைக்கு போக விட மாட்டீங்க, அது எல்லாத்தையும் பண்றவரெல்லாம் இந்த போகாதிபதி ராகு தான். மது, கேளிக்கை, விருந்து, இரவு நடனம், இது எல்லாத்து மேலேயும் உங்க மேலே இன்ட்ரெஸ்ட் உருவாக்குறவர் இந்த ராகு தான். ராகு உடலில் அமர்ந்திருக்கும் பொழுது தினமும் காலையில் எந்திரிச்சு நீங்கள் கேட்குற ஸ்லோகனே டைவர்ஸு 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 இப்படியே இதுதான் இருக்கும். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் ஒன்றுமே ஆகாது. இதை பற்றி நீங்கள் கா கேள்விப்பட்டு காதில் விழுந்துன்னா அதை கடந்து செல்லுங்கள், அது ஒன்றுமே ஆகாது. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். புத்திரஸ்த புத்திரகாரகன் குரு, ரெண்டு குடைவன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறான். தனகாரகன் தனகாரகன் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குரு பகவானுடைய அருளாலே தனமும் இன்பமும் புகழும் பெயரும் வருகிறது.
ஆனால் ஆறாம் இடத்திலே சுக்கிரன், இது மோசமான அமைப்பு. நான்கு ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். ஆறாம் இடம் என்பது ரணருண ரோக சத்துருஸ்தானாதிபதி. அந்த இடத்துல சுக்கிரன் வரும் பொழுது வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கிறார். வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கிறார். ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கார். ஜாப்ல ஏதாவது ஒரு பிரச்சனை. ஆறாம் இடம் என்பது தொழில், ஆறாம் இடம் என்பது வேலை. அந்த வேலையில ஏதாவது ஒரு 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 இது ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கார். என்ன பண்ணாலும் நம்ம தான் சார் ஹைலைட் ஆகிட்டே இருக்கோம். நம்மளையே ஃபோக்கஸ் பண்றாங்க. எல்லா விளக்குகளும் உங்களை நோக்கி எரிவதாகவே உங்களுக்கு தோன்றும். எல்லா வெளிச்சமும் உங்களை நோக்கி அடிப்பதாகவே உங்களுக்கு தோன்றும். உண்மை என்னவென்றால் உங்களை இன்னும் பார்க்கவே இல்லை யாரும். அதான் உண்மை. ஆனால் உங்களை பார்க்குற மாதிரியே உங்களுக்கு தோணும். ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது இந்த பாதகாதிபதி என்பதால் இப்படி நடக்கும். நான்கு மற்றும் ஒன்பது கூடியவன் என்பதால் நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். நான்கு ஒன்பது கூடியவர் ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய சுகஸ்தானம் கெடுகிறது, பாக்கியஸ்தானம் கெடுகிறது. ஸோ அப்போ சுகஸ்தானம் எல்லா எதாக இருந்தாலும் ஒரு சிம்பிளாக செய்ய வேண்டிய வேலை சார். எனக்கு மட்டும் டஃப்பான வேலையாக கொடுக்குறாங்க, ஓடி ஓடி செய்ய வேண்டிய வேலையாக இருக்குது. என்னால் உண்மையே சொல்லப்போனால் என்னால் முடியவே இல்லை. அதெல்லாம் தான் உங்களுடைய மனநிலையாக இருக்கும். என்னால் உண்மையிலே இந்த டா இதை வந்து டாலரேட் பண்ண முடியல என்பது தான் உங்களோட மனநிலையாக இருக்கும். அதற்கு காரணம் என்னவென்றால் உங்களுக்கு இந்த ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். ஆறுங்கிறது என்னன்னா மனைவி. இந்த சுக்கிரன்னா மனைவி. அந்த மனைவிங்கிற ஸ்தானம் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது, நான் ஏற்கனவே ராசியிலே ராகு, அப்போ ஆறாம் இடத்துல இவர் இருக்கும்போது என்ன ஆகும்னா மனைவி சந்தேகப்படுதல், மனைவி கூட சண்டை, எப்போ பார்த்தாலும் உங்கள் ஃபோன் என்ன கால் வெயிட்டிங்லேயே வருது, ஐயோ நான் வேலை செய்கிறதே கஸ்டமர் கேரில் தான், என் நம்பர் தான் கொடுத்துட்டாங்க, எனக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். எதை அவங்களுக்கும் நல்லா தெரியும். ஆனால் என்ன அப்படின்னா இந்த நேரம் தான் அவங்க இந்த கேள்வி கேட்பாங்க, இந்த நேரம் தான் அதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் ஏற்படும். ஏழாம் இடத்திலே சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பெற்ற சூரியனோடு ஐந்து கூடையவன் இருக்கிறார். ஆண்டி அதனன் மனைவி வழி சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள். ஐந்தாம் இடம் என்பது சொத்து. ஏழு கூடையவனோட ஐந்து கூடையவன் சேரும் பொழுது மனைவி வழி சொத்துக்கள் வருவதற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் உண்டாகிறது. மனைவி தருகின்ற சொத்து, மனைவி வீட்டு சொத்து. என் ஒய்ஃப் பேரில் இருக்கிற இடம் இப்போ தான் சார் குதிர்ந்து வந்தது, இப்போ தான் சார் வாங்கி போட்டோம், இப்போ அதை விற்று தான் சார் எனக்கு கடன்லாம் அடைக்க போகிறோம் போன்றவைகள். வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய பணம். சில பேர் நான் சார் நான் கொஞ்ச நாள் மலேசியாவில் வேலை பார்த்தேன் சார், ஒரு மூணு வருஷம், அந்த கம்பெனிலேருந்து செட்டில்மெண்ட் கொடுக்கவே இல்லை, இப்போ தான் சார் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், அப்புறமா இந்தியா வந்துட்டேன், இப்போ நான் போய் அங்கே போய் இருந்து வாங்கிட்டு வர போகிறேன், என்னை கூப்பிட்றாங்க, இதெல்லாம் ஏற்படும்.
சில பேருக்கு வெளிநாட்டு வேலையே கிடைச்சிரும். திரும்ப அதே கம்பெனியில் இப்போ ஃபஸ்ட்டு வேலை இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க, இப்போ அங்கேயே வேலை பார்க்க கூப்பிடுறாங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா சம்பளம் தரேங்கிறாங்க, நான் போகலாமா? இதெல்லாம் ஏற்படும் வெளிநாட்டு யோகங்களால். மொத்தத்தில் அதான் சொன்னேன், இது ஒரு பிரிவு மாதிரி தான். மனைவியை விட்டு பிரியறதுக்கு வெளிநாடுங்கிறது ஒரு கான்செப்ட். உங்களுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட் அதுதான். அதாவது பிரச்சனை பண்ணி பிரியாம வேலை கொடுத்து பிரிக்கிறார் பாசிட்டிவா. இதெல்லாம் தான் உங்க வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்கள். அடுத்ததாக எட்டாம் இடத்திலே செவ்வாய். எல்லா எட்டாம் இடத்துல செவ்வாய்ங்கிறதும் விபத்துங்கிறதும் ஒன்று தான். விபத்து, ஆக்சிடென்ட் இதெல்லாம் எட்டாம் இடம். ஆனால் அவர் மூன்று கூடிய செவ்வாய், மூன்று கூடிய செவ்வாய் எட்டாம் இடத்தில் மறைவது விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறது. விபரீத ராஜயோகம். இந்த செவ்வாய் மூன்று கூடியவன் மட்டுமல்ல, உங்களுடைய பத்து கூடியவனும் கூட. இவர் அந்த இடத்துல இருக்கும்போது தொழிலால் கிடைக்கின்ற லாபம், தொழிலால் கிடைக்கின்ற முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும். மூன்று கூடியவன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. அந்த விபரீத ராஜயோகத்தால் ஏற்படுகின்ற நன்மை என்னவென்றால் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதியோகம் உண்டாகிறது. நிலம். அப்போ நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன் சார் அந்த இடம் வாங்கணும்னு, அது கிடைச்சிருச்சு சார், நடக்கும், இன்றைய தினம் நடக்கும். ஸோ அடுத்ததாக இந்த செவ்வாய்ங்கிறது அரசு பணி. நான் ஏற்கனவே சொன்ன கும்பராசிக்காரர்களுக்கு நான் டிஎன்பிஎஸ்சி எழுதுறேன் சார், நான் பிஎஸ்ஆர்பி எழுதுறேன், நான் எஸ்எஸ்சி எழுதியிருக்கேன் போன்ற இது போன்ற பணிகள் செய்பவர்கள்லாம் உங்களுக்கு உயர் பதவி ஐபிஎஸ் கேடரில் நான் பாஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி அதற்கான அந்த தகுதி சுற்று உங்களுக்கு நிறைவேறி கிடைக்கின்ற யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு வருகிறது. கும்பராசிக்காரர்கள் உய் ஒருபடி உயர்வீர்கள். ஆனால் வேலை இடத்துல பிரச்சனை வரும், ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. வதந்திகளுக்கு க செவி கொடுக்காதீர்கள். உங்களை பற்றி வதந்தி சொல்ல அனுமதிக்காதீர்கள். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் என்பது தலைமை சாத்தன் மடம் என்று அறிவிக்கப்படுகிறது, அறியப்படுகிறது. உலகின் மிக உயர்ந்த ஆறடி உயர்ந்த விஷ்ணுமாயா சிலை விஸ்வரூபமாக இங்கு மட்டும்தான் எழுந்தருளி இருக்கிறார். கேட்பவருக்கு கேட்பவற்றையெல்லாம் தருகிறார். இவருக்கு மிஞ்சின தெய்வம் இல்லை. இங்க வர்றதுதான் ஃபைனல் டிசிஷன். கேரளால நூறு கோயில்கள் இருக்கலாம், அது அத்தனையும் இவருக்கு கீழே தான். இவர் தான் தலைமை. அதனால இவரை வந்து பாருங்க, இவருடைய அனுகிரகத்தை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.